இன்றைக்கு இந்த கண்மலை என்று சொல்லி நாம வேதத்திலே பார்க்கும் பொழுது அது ஒரு நம்பிக்கையை காட்டுகிறது, ஒரு பாதுகாப்பை காட்டுகிறது, ஒரு ப்ரொவிஷனை காட்டுகிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் தொண்ணூத்தி ஐந்தாவது சங்கீதத்தின் முதல் வசனத்திலே இப்படியாய் சொல்லுகிறார், கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள் என்று சொல்லி. பாருங்க, சங்கீர்த்தனம் பண்ண கடவோம், கம்பீரமாய் பாடுவோம். யாரை குறித்து என்று பார்க்கும் பொழுது இரட்சணிய கன்மலை, the Rock of salvation என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த கன்மலை என்று சொல்லி நாம வேதத்திலே பார்க்கும் பொழுது அது ஒரு நம்பிக்கையை காட்டுகிறது, ஒரு பாதுகாப்பை காட்டுகிறது, ஒரு ப்ரொவிஷனை காட்டுகிறது. கண்மலையை பிளந்து வனாந்திரத்திலே தண்ணீரை கொடுத்தவர்கள். ஆண்டவர் கண்மலை என்று சொல்லி இந்த இந்த மலையின் மீது ஒரு சபையை கட்டுவேன் என்று சீமோன், மணலாய் இருந்த சீமோனை கேபா என்று மாற்றுகின்றார். அந்த கண்மலையாகிய கிறிஸ்து இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், I am the rock of your salvation. உங்க ரட்சிப்பு, உங்க மீட்பு, நீங்க எங்கேயோ அமிழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், நீங்க எங்கேயோ தொலைந்து போய் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த தொலைந்த இடத்திலிருந்து உங்களை காப்பாற்ற வருகின்றவர் நான். எப்படி என்று சொல்லுகிறார் என்றால், மூன்று காரியங்களை இந்த சங்கீதத்திலே பார்க்க முடியும். முதலாவது, அவர் சர்வ வல்லவராக இருக்கிறார். என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கும் பொழுது, பூமியின் ஆழங்கள் அவர் கையில் இருக்கிறது, பர்வதங்களின் உயரம் அவர் கையில் இருக்கிறது, அவரே சமுத்திரத்தை உண்டாக்கினார் என்று சொல்லி பார்க்கின்றோம். அப்போ இந்த சமுத்திரத்தை உண்டாக்கின கர்த்தர் ஆண்டவருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள் என்று சொல்லுகிறார். அவர் சர்வ வல்லவராயிருக்கின்றார். இரண்டாவது பார்க்கும் பொழுது அவர் அங்கே சொல்லுகிறார், நம் மேய்ச்சலின் ஜனங்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய மேய்ச்சலின் ஜனங்கள் நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களாக இருக்கிறோம். இந்த மேய்ச்சல்னா மேய்ப்பர் அவர், நம்ம ஆடுகள். அப்போ நல் மேய்ப்பர் நமக்கு முன்பாக செல்லும் பொழுது நமக்கு எந்த ஒரு காரியத்திலையும் பயம் இல்லை. ஏன்னா கோணலானவைகளை அவர் நேராக்குவார். அந்த ஆடுகள் அவருடைய சத்தத்தை கேட்கும். அவருடைய சத்தத்தை கேட்கும் பொழுது கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவேன். இரண்டாவது, முதல்ல பார்த்தோம் அவர் சர்வ வல்லவர். இரண்டாவது, அவர் நல்ல மேய்ப்பர். மூன்றாவது, நாம பல நேரங்கள்ல அந்த வனாந்தரத்துல முறுமுறுத்ததை போல நாம கூட வாழ்க்கையிலே முறுமுறுத்து காண காணப்படுகிற காணப்படுகின்றவர்களா இருப்போம். ஆனா முறுமுறுக்கும் போது கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க முறுமுறுக்க வேண்டாம், உங்களுக்கு தேவையானதை நான் தருகின்றேன் என்று சொல்லி என்னுடைய இளைப்பாறுதலில் அவர் பிரவேசிப்பதில்லை, என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்று சொல்லி அந்த நாற்பது வருஷமாய் நடை நடைப்பயணம் போட்ட மக்களை நினைவுபடுத்துகின்றார். பிரியமானவர்களே, ஆகவே முறுமுறுக்க வேண்டாம். அவர் வெற்றி சிறந்தவராயிருக்கிறார். சர்வ வல்லவர், நல்ல மேய்ப்பர், வெற்றி சிறந்தவர், நம்மை கானானுக்கு கொண்டு சேர்ப்பார். உங்களுக்கு ரட்சிப்பின் தேவனாக இருக்கிறார். He is the rock of salvation. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்றவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, அவர்களுடைய ஆண்டவரே வாழ்க்கையில் தொலைந்த நிலைமையிலே நீங்க ரட்சிப்பின் கன்மலையாக இருக்கிறீர்கள். You are the Savior Lord. ஆண்டவரே, சர்வ வல்லவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, தி ஆல்மைட்டி காட். அதே போல நல்ல மேய்ப்பராய் இருக்கிறீர் கர்த்தாவே. எங்களை கர்த்தாவே வெற்றியின் பாதையிலே நடத்தும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.